கள்ளக்குறிச்சி பக்கத்துல ஒரு சக்கரை ஆலை இருக்கு, அதனுடைய உற்பத்தி நிறுத்துறாங்க, அந்த உற்பத்தி வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை நான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ராம்விலாஸ் பஸ்வானுக்கு, ஜெகஜீவன் ராமனுக்கோ யாருக்கோ ஒருத்தர் அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க. அங்கே உள்ள ஜெகஜீவன் ராமோ இல்லை அங்கே உள்ள அதிகாரிகள், அது யாரோ சிண்டேன்னு ஒருத்தர் இருந்தார் போல, அவர்கிட்ட இவர் சொல்லி புரிய வைக்க முடியல. தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த கள்ளக்குறிச்சியில் ஒரு சுகர் கேன் ஃபேக்ட்ரி இருக்குது, அங்கேருந்து உற்பத்தி வர்றது எங்களுக்கு தேவையா இருக்குது அப்படிங்கிறத டெல்லியில் போய் புரிய வைக்கணும். அவனுங்க வட இந்திய அந்த அதிகாரி வாயில கள்ளக்குறிச்சிங்கிற பேரே வரல, கள்ள கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி அப்படிங்கிறான். கள்ளக்குறிச்சிங்கிற பேரே வரலன்னா உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க நக்கலப்பட்டி பேர் எப்படி வரும்? மயிலாடும்பாறைங்கிற பேர் எப்படி வரும்? சுத்தமான தமிழ் பேர்கள் எப்படி வரும்? வேதாரண்யம் எப்படி வரும்? அப்ப இது இதுவே ஒரு அடிப்படை பிரச்சனை. கள்ளக்குறிச்சி பக்கத்துல இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலை பிரச்சனையை தீர்மானிக்கிற இடத்துல தமிழ்நாடு அரசு தானே இருக்கணும். இது காங்கிரஸ் முதலமைச்சராக இருக்கும் போதே அண்ணா கேட்டார், கவனிச்சு பாருங்க, நாங்க திமுக அரசு வந்திருக்கோம், எங்களுக்கு அதிகாரம் கொடுங்கன்னு கேட்கல, தமிழ்நாடுக்கு கொடுங்கன்னு கேட்டார். அது பக்தவச்சலமா இருக்கலாம், காமராஜரா இருக்கலாம், ஏன் ராஜாஜியா கூட இருக்கலாம்.